அன்பான தோழர்களுக்கு வணக்கம். ஒரு காலத்தில் இந்த சாணம் மெழுகின தரையில் உறங்கி சுகத்தை அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு சாணம் மெழுகின தரையில் தூக்கம் சூப்பராக வரும், நல்ல ஒரு குளிர்ச்சியும் இருக்கும். அதில் தூங்குறதால நல்ல மருத்துவ குணங்களும் உண்டு. ஆனால் அந்த காலையெல்லாம் மாறி போய் இன்னைக்கு இந்த டைல்ஸு, மார்போனைட்டு, கிரானைட் போட்ட தரையில் ரொம்ப சுகமாக தூங்குறாங்க. நல்லா தூக்கம் வரும், நல்லா சுகமாக தான் இருக்கும். வெயில் காலங்களில் தூங்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இதனால நிறைய பக்க விளைவுகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இதை தெரியாமல் என்ன செய்கிறாங்க, இப்படிப்பட்ட தரையில் தூங்குறாங்க. இந்த தரையில் தூங்குறதுனால என்னென்ன பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படிப்பட்ட தரையில் தூங்குறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னா, சளி பிரச்சனை, காய்ச்சல் வருது. பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா, தரையில் தூங்கும்போது அந்த முதுகு வலி எல்லாம் மாறி போகும். முதுகு வலி மாறி போனாலும் முதுகு வலியையும் கொண்டு வரும் இந்த தரையில் தூங்குறதுனால. அதனால இந்த தரையில் தூங்குறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதில் முக்கியமாக இந்த ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தரையில் தூங்கவே செய்திடாதுங்க. ஆஸ்மா பிரச்சனை வந்து ரொம்ப அதிகங்கிறது தவிர குறையவே செய்யாது, பெரிய ஆபத்தை உருவாக்கும். அதுலேயும் அந்த மூட்டுகளுக்கு சர்ஜரி பண்ணவங்க, மற்றபடி எந்த அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாலும் சரிதான், அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த தரையில் படுக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதை தவிர்த்து குறைக்கவே செய்யாது. அதனால் மூட்டுகளுக்கு சர்ஜரி பண்ணவங்க, கைகளுக்கு முதுகுக்கு எல்லாம் சர்ஜரி பண்ணுறவங்க பண்ணவங்க தயவு செய்து இப்படிப்பட்ட தரையில் என்ன செய்யாதுங்க, தூங்கவே செய்யாதுங்க. இது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும். அதாவது இந்த தரையில எல்லாம் நிறைய தூசி இருக்குமா, இந்த தூசியில் நம்ம படுக்கிற நேரத்தில் நிறைய தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த டைல்ஸு, இந்த மார்போனைட்டு, கிரானைட் போட்ட தரையில் கொஞ்சம் தூங்குறத அவாய்ட் பண்ணுறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. நன்றி.